குழந்தைகளுக்கு பழங்கள் கொடுக்கும்போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள். குழந்தையின் வயதை பொறுத்து பழங்களின் பதம் இருக்க வேண்டும். ஆறு மாத குழந்தைகளுக்கு மசித்து அல்லது கூழாக கொடுக்க வேண்டும். புதிய பழங்களை அறிமுகப்படுத்தும் போது ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி இருக்கிறதா என்று கவனிக்க வேண்டும். ஒரு நேரத்தில் ஒரு புதிய பழத்தை மட்டும் கொடுத்து சில நாட்கள் காத்திருந்து அடுத்த பழத்தை அறிமுகப்படுத்தலாம். நன்கு பழுத்த பழங்களை மட்டுமே கொடுக்க வேண்டும். பச்சை அல்லது அதிகம் பழுக்காத பழங்கள் செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தலாம். பழங்களை கொடுப்பதற்கு முன் நன்கு கழுவி சுத்தமாக இருப்பதை உறுதி செய்யவும். விதை உள்ள பழங்களை கொடுக்கும்போது விதைகளை நீக்கிவிட்டு கொடுக்க வேண்டும். உதாரணம் மாதுளை, தர்பூசணி. எளிதில் தொண்டையில் சிக்காத பழங்களாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். திராட்சை போன்ற முழு பழங்களை குழந்தைகள் தொண்டையில் சிக்காமல் இருக்க நீல வாக்கில் இரண்டாக நறுக்கி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு பலவிதமான பழங்களை கொடுத்து அவர்கள் எந்த பழத்தை விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம்.